கொடியேற்றத்தன்றும் நேற்றும் இந்த நாட்களிலும் அல்லது இந்த ஆண்டுகளில் கார்மேல் மலை புனித கன்னிமரியாவை பற்றிய இந்த வரலாற்று நிகழ்வுகளை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். என்னுடைய மறையுரையில் எலியா தொடங்கி எவ்வாறு அந்த கார்மேல் மலை புனித மலையாக இருந்தது, கார்மேல் மலைக்கும் கன்னிமரியாவுக்கும் உள்ள தொடர்பு என்ன? 2009வது ஆண்டு நான் ரோமையிலிருந்து அந்த எருசலேம் புனித பூமிக்கு திருப்பயணம் மேற்கொண்ட போது 59 குருக்கள், எல்லாருமே டாக்டரேட் படிக்கிறவங்க, அமெரிக்கன்ஸ், ஜெர்மன்ஸ், பிரான்ஸ் நாட்டுக்காரங்க, இத்தாலியன்ஸ், ஆப்பிரிக்கன்ஸ், இந்தியர்கள் 2 பேர், அதில் நானும் ஒருவர், இன்னொருவர் என்னுடைய நண்பர், அவர் கல்கத்தாவில் இருக்கிறார் இப்போது. அதனால் எங்களை அழைத்து சென்ற அந்த குருவானவர் சொன்ன வார்த்தை, மற்றவங்கெல்லாம் வர்றது மாதிரி நீங்கள் வந்து இதை பார்க்கக்கூடாது. அதனால தான் என்னுடைய மெமரியில் இப்போவும் ஒவ்வொரு இடத்தையும் கேட்டால் அந்த கம்ப்யூட்டர் வந்து கரெக்டாக சொல்லும். ஒரு தடவை தான் நான் பார்த்தது. 2009 டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை. எனவே அந்த ஒவ்வொரு நிகழ்வையும் சொன்னப்போ என்ன எங்களோட ஒரு இந்தியன் குரூப் வந்தாங்க, பயங்கரமாக ஃபாஸ்ட்டாக போயிட்டே இருப்பாங்க. ஆனால் எங்களுக்கு அழைச்சிட்டு போனவர் ஒரு சலீஷியன், is a Brazilian. 33வது முறையாக எங்களை அவர் அழைச்சிட்டு போகிறார். அதனால் அவர் சொன்ன வார்த்தை, ஃபாதர்ஸ் மற்றவங்கள மாதிரி நீங்கள் பார்க்கக்கூடாது, ஒவ்வொரு இடத்தையும் தொடணும், தொட்டு அதை கேள்வி கேட்கணும், நம்பணும், அப்புறம் நீங்கள் மன்றாட வேணும் என்று சொல்லுவார். அதனால் நற்செய்தியை வாசிப்போம். நற்செய்தியை வாசித்த பிறகு அதை பார்ப்போம், அப்புறம் கேள்வி கேட்போம், அப்புறம் ஃபோட்டோ எடுத்துக்குவோம். அதனால் முதல் முதலில் புனித பூமிக்கு நான் இறங்கியவுடன் பார்த்த முதல் இடம் கார்மேல் மலை. அதுக்காக தான் இதை சொன்னேன். டெல் அவிவ் ஏர்போர்ட்லேருந்து இறங்கின உடனே நாங்கள் நைட்டில் தான் போனோம். ஏன்னா கார்மேல் மலை என்பது நாசரேத் மாதா இருந்த அந்த நாசரேத் வீட்டிலிருந்து 9 கிலோமீட்டர் மேற்கே இருக்குது. இப்போ இங்கேருந்து 9 கிலோமீட்டர் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கங்க, புத்தூராக இருந்தாலும் சரி அந்த பக்கம் இவ்வளோ தூரம் தான். இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, மாதா டெய்லி அவங்க வீட்டிலேருந்து கார்மேல் மலையை பார்ப்பாங்களாம். எந்த மாதா, எந்த மாதா, அரைக்கு மாதாவா பாத்திமா மாதாவா, எல்லாம் ஒரே மாதா. ஆனால் இந்த மாதாவை எலியா கனவு கண்டார். இயேசு பிறக்கிறதுக்கு 9 நூற்றாண்டுகளுக்கு முன்பாக அப்படியே ஒரு மனித உருவம் போகுது, ஒரு மனித கை அது அப்படியே இறங்கி வருது, மலையை கொண்டு வருது. விண்ணகத்திலிருந்து இறைவார்த்தை இறங்கி வந்து ஒரு பெண் மூலமாக பழமையை கொடுக்கிறது. அந்த மலை புனித மலையாக மாறியதனால் மக்கள் அங்கு ஆலயம் நிலைப்பி முதல் நூற்றாண்டு வர்றாங்கலாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. இப்போ கேட்டதை நிரூபிக்கிறதுக்காக தான் இன்றைய மறையுரை. அதனால் தொடக்க காலத்திலிருந்து இயேசுவினுடைய உயிர்ப்புக்கு பிறகு அங்கே கோயில் கட்டுறாங்க. ஆபத்துக்கள் வருகின்ற பொழுதெல்லாம் காப்பாற்றுகின்ற தாயாக இந்த கார்மேல் மலையில் தாய் இருக்கிறார். அதான் இன்றைய மறையுரை.
1241வது ஆண்டு அந்த சிலுவை போரிலே சராச்சின்ஸ்லால் துன்புறுத்தப்பட்ட பொழுது கார்மேல் சபை துறவிகளை அந்த மாதா காப்பாற்றினாங்க. எல்லாரும் போய் அங்கே தங்கியிருந்தாங்க, அடைக்கலம் புகுந்தாங்க. பிறகு அங்கிருந்து அவங்க சிதறுண்டு இத்தாலி உலகத்துக்கெல்லாம் போனாங்க. அந்த சமயத்தில் தான் Simon Stock, the first general of that congregation, Carmel சபையினுடைய காங்கிரிகேஷன், இவர் இங்கிலாந்து நாட்டுக்கார். 1240 தான் அங்கேருந்து எல்லாம் கிளம்பி இங்கிலாந்துக்கு வர்றாங்க. அப்போ அவர் மாதாட்ட வேண்டார், அம்மா எங்களுக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்பு கொடுன்னு சொல்கிறப்ப தான் அந்த உத்திரியத்தை 1251வது ஆண்டு இன்னைக்கு ஜூலை மாதம் 16ஆம் நாள் மாதா கையில் குழந்தையோட சம்மனசுக்கள் புடைசூழ அவருக்கு உத்திரியத்தை காட்டி இதை போட்டுக்க, யாரெல்லாம் இந்த உத்திரியத்தை அணிந்து கொள்ளுகின்றார்களோ அவர்கள் ஆபத்திலிருந்து பாதுகாக்கப்படுவார்கள், சாத்தானிலிருந்து பாதுகாக்கப்படுவார்கள். அது மட்டுமல்லாமல் இன்னொன்று திருச்சபை கொடுக்குது, இதை போடுறவங்களுக்கு அவங்க இறந்து வர்ற சனிக்கிழமைகள் அவங்க ஆத்மாவுக்கு உத்திரிக்க ஸ்தலத்திலிருந்து விடுதலை வைக்கப்படும். இது 1251வது ஆண்டு நடந்தது, மாதா கொடுத்தது. இப்போ நான் சொல்ல போகின்ற இந்த நிகழ்வு என்னவென்றால், 19வது நூற்றாண்டில் இத்தாலியில் அப்ருட்சோ அப்படிங்கிற ஒரு ரீஜன், இப்போ நம்ம வந்து தமிழ்நாடு ஆந்திராங்கிற மாதிரி அங்கே ரீஜன்னா மாநிலம் மாதிரி. அந்த இடத்துல, ஏன்னா சவுத் இத்தாலியில் ஏறக்குறைய நம்மளை மாதிரி தான் ஆடு மேய்க்கிறவங்க நிறையா இருப்பாங்க. இப்போ சவுத் இத்தாலியோட கல்ச்சர் வந்து நம்முடைய கல்ச்சர் மாதிரி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கையும் எளிமையான வாழ்க்கையாக இருக்கும். அதனால் மலைப்பகுதியில் சென்று ஆடு மேய்ப்பார்கள். அப்போ ஒரு ஆத்தர் எழுதுகிறார், எங்கள் தாத்தா கிராண்ட் ஃபாதர் வந்து இந்த நிகழ்வு நாங்கள் இதை பெருமைக்காக சொல்லவில்லை, எங்களுடைய அனுபவத்திலே சொல்லுகின்றோம் என்று அவர் சொல்லுகிறார். அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்களாம், ஆடு மேய்க்க போவாங்க. அவ்வாறு அவர்கள் ஆடு மேய்க்கிற நேரத்தில் நிறைய ஆடு ஒரே இடத்துல இருந்தால் என்ன பண்ணும், எல்லாம் புல்ல சீக்கிரம் மேய்ஞ்சிரும். அப்போ வந்து அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா அது களைந்து போய்விடும். எனவே அந்த ஆடுகள் களைந்து பல இடத்துல போய் நிற்கின்ற பொழுது நிறையா புல் தீனி திங்கலாம். அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஆடுகளோடு இவர்கள் கூட செய்வாங்க. அந்த ஆடு மேய்க்கிறவங்க 3 பேரோ 4 பேரோ களைஞ்சு போவாங்க. மதிய நேரம் சாப்பாடு நேரத்தில் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா விசில் அடிப்பாங்க. எனக்கு விசில் அடிக்க தெரியலை, இருந்தாலும் அந்த பரம்பரையில் தான் வந்த விவசாயி. ஓகே, விசில் அடிப்பாங்களாம். அது படித்தேன் நான், இன்னும் மீன் மாதிரி வைய வைக்கணுங்கிறாங்க, வச்சு பார்க்க மரம். அப்போ இவர்கள் விசில் அடித்து கூப்பிடுவாங்க, அதான் சவுண்டு அவங்களுக்கு. உடனே எல்லாரும் ஒன்று சேருவாங்க, மதியம் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு முடிச்சோடனே நமக்கு பிரேக் மாதிரி அவங்களுக்கு பிரேக் ஆடு மேய்க்கிறது, மீண்டும் ஆடு மேய்ப்பார்கள். இது அவர்களுடைய வழக்கமாக இருந்தது. இவ்வாறு இவர்கள் களைந்து சென்று ஆடு மேய்த்து கொண்டிருக்கிற பொழுது பயங்கரமான இடியோடு கூடிய பயங்கரமான ஒரு மின்னல், இடி இடிச்சிருது. இடி இடித்து அப்படியே ஓய்ஞ்சிட்டு, உங்களுக்கு தெரியும் சவுண்டு போனதுக்கப்புறம் எல்லாரும் வந்து விசில் கொடுக்குறாங்க. ஒரே ஒருத்தர்கிட்ட இருந்து சவுண்டு வரல.
3 பேரும் விசில் கொடுத்துட்டாங்க. அப்படின்னா அவங்க இருக்கிறாங்க, உயிரோடு இருக்கிறாங்க. ஒரு தட்டு வரல. வந்து தேடி கிடி கண்டுபிடிச்சி வந்து பார்த்தா இவர் அப்படியே தரையோடு சாஞ்சு கிடக்கிறார். இவருடைய உடம்பு அப்படியே எரிஞ்சிருக்குது, சில்லுன்னு இருக்குது. எந்த அளவுக்குன்னா இவருடைய பாதத்தில் அந்த மின்னல் தாக்குனதில் அப்படியே தீஞ்சி போனது மாதிரி இவருடைய பாதத்தில் உள்ள நகங்கள் மாறி இருக்கிறது, உடம்பு கருவி இருக்கிறது, சில்லுன்னு ஆயிடுச்சு. ஆனால் இவர் அணிந்திருந்த உத்திரியம் மட்டும் ஒன்றுமே ஆகலை. த ப்ரௌன் ஸ்கேப்புலர், ஸ்கேப்புலர்னா உத்திரியம் ஆங்கிலத்தில். நானும் உள்ளே போட்டிருக்கேன். என்னைக்கு பிரசங்கம் வச்சேனோ அங்கே உள்ளே போட்டிருக்கேன், உத்திரியம் போட்டிருக்கேன் நான். ப்ரௌன் ஸ்கேப்புலர் உங்களுக்கு வேணும்னா வாங்க, நாளைக்கு தரேன். என்கிட்ட 1000க்கு மேலே இருக்குது, ஃப்ரீயாக தர்றேன் நான். எனவே அந்த ப்ரௌன் ஸ்கேப்புலர் மட்டும் அப்படியே இருக்குது, எதுவுமே ஆகலை. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகுதுன்னா இவருக்கு உயிர் இருக்குது, அவங்க பார்க்குறாங்க. ஏன்னா அந்த கிராமம்ல 19 1900 யோசிச்சு பாருங்கள். உடனே இவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்க முறைப்படி ஃபஸ்ட் எய்டை கொடுத்து கடைசியாக எந்தவித மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் இல்லாமல் இவர் சுகம் பெறுகிறார். அப்போது இந்த குடும்பத்தார் அந்த ஊருக்காரங்க சொல்லுகின்ற செய்தி என்னன்னா, கார்மேல் மலை உத்திரிய மாதா தான் இவரை காப்பாற்றிருக்கிறாங்க, அவர் உயிரோடு இருக்கிறார் என்று அவரே அந்த செய்தியை சொல்லியிருக்கிறார். நாம் போட்ட இந்த உத்திரியம்தான் என்னை காப்பாற்றியது என்று. ஆபத்துக்கள் ஏற்படுகின்ற பொழுது இதை அணிந்து கொள்கின்ற அதை சைமன் ஸ்டாக்கு மாதா கொடுத்தாங்க. இவர் ஆபத்து அல்லது நடந்ததும் போட்டிருந்ததுனால உத்திரிய மாதா இவரை காப்பாற்றினார் என்பது முதல் வரலாற்று உண்மை. ரெண்டாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கானது, இதுவும் அந்த பகுதி தான், பால்மி அப்படிங்கிற ஒரு பகுதி இத்தாலியில் 1894ஆம் ஆண்டு. ஏன்னா என்னுடைய மெமரி குறைஞ்சி போச்சுன்னா எனக்கு வயசாயிடுச்சுன்னு அர்த்தம். 1804ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 16ஆம் தேதி இந்த பகுதியில் அவங்க என்ன செய்வாங்களாம், ஒவ்வொரு ஆண்டும் அங்கே, ஏன்னா இத்தாலியில் சவுத் இத்தாலியில் வந்து அடிக்கடி எர்த்குவேக் நடக்கும். ஏன்னா இந்தியாவிலையும் ஒரு சில இடங்கள் இருக்குது இல்லையா, அந்த ஜோன் எர்த்குவேக் நடக்கிற ஜோன். அப்போது இந்த இடத்தினுடைய பேர் பால்மி. அங்கே என்ன நடந்திருக்கு, ஒரு பூகம்பம் நடந்திருக்குது. அதை ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதம் 16ஆம் தேதி அவர்கள் அதனுடைய மெமரியாக கொண்டாடுறாங்க. நாம் எப்படி சுனாமியை கொண்டாடுறது மாதிரி.
அப்போ இது என்ன நடந்ததுன்னா, அந்த ஆண்டு அனிவர்சரியை கொண்டாடுறதுக்காக இந்த தேதிக்கு 17 நாட்களுக்கு முன்பாக, 17 days before, ஒரு வித்தியாசமான ஒரு உருவம் அன்னையினுடைய முகத்திலேயே அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. அந்த முகம் பிரகாசமாக இருக்குது. அங்கே இருக்கிறது வந்து கார்மேல் மலை மாதா கோயில். பாதம், கன்னம் அப்படியே ஒரு பிரைட்டாக சேஞ்ச் அந்த மக்களுக்கு தெரிஞ்சிருக்குது. 17 நாட்களுக்கு முன்பாக, நான் சொல்ல போகின்ற அந்த நிகழ்வுக்கு முன்பாக. எனவே அன்று என்ன செய்கிறாங்கன்னா, நவம்பர் மாதம் 16ஆம் தேதி 1896வது ஆண்டு ப்ரொசஷனாக பேரணியாக, நம்ம எப்படி மாதா தேர் தூக்கிட்டு போகிறது மாதிரி அந்த உத்திரிய மாதாவை வச்சு அந்த தெருவில் அவர்கள் ஏற்கனவே நடந்த 1890 நடந்த அந்த நிகழ்வினுடைய ஞாபகார்த்தமாக பவனி எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படியே எல்லாரும் கடந்து கடைசியில் பவனி நிறைவுக்கு வந்து விட்டது. பவனி முடிஞ்ச உடனே பயங்கரமான ஒரு பூகம்பம். பூகம்பத்தினுடைய முடிவில் அந்த ஊரே தரமட்டமாயிடுச்சு, வீடுகளெல்லாம் இடிஞ்சிட்டு. ஆனால் அந்த சமயத்தில் 1896வது ஆண்டு நவம்பர் மாதம் 16ஆம் தேதி அப்போது அந்த ஊரில் இருந்தவங்களுடைய எண்ணிக்கை 15,000. இந்த 15,000 பேரில் அதில் இறந்தவர்கள் 9 பேர். 9 பேர் தான் அதில் இறந்தவங்க. அப்போ மீதி என்னென்னு கணக்கு பண்ணிக்கோங்க, என் மூளைக்கு ரொம்ப நேரம் டைம் கொடுக்காதீங்க. 15,000 பேரில் 9 பேர் தான் இறந்துருக்கிறாங்க. மீதி எல்லோரும் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். ஏன் எல்லோரும் காப்பாற்றப்பட்டார்கள் என்றால், யாருமே அந்த நேரத்தில் வீட்டிற்குள்ளாமல் வீதியிலே வந்து அந்த கார்மேல் அன்னையினுடைய பவனியை பார்த்ததனால், தெருவிலே இருந்ததனால் அவர்கள் எல்லோரும் காப்பாற்றப்பட்டார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த 1896வது ஆண்டு நவம்பர் மாதம் 16ஆம் தேதி நடந்த இந்த புதுமையை திருச்சபை புதுமையாக அறிவித்திருக்கிறது. ஏன்னா திருச்சபையால் அது அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆக அன்னைக்கு மாதா காட்சி கொடுத்து என்ன சொன்னாங்க? எப்பா உனக்கு கஷ்டம் வந்தால் உத்திரியத்தை போட்டுக்க, உனக்கு துன்பம் வந்தால் உத்திரியத்தை போட்டுக்க, சாத்தான் உன்னை வந்து சோதிச்சா உத்திரியத்தை போட்டுக்க, ஏன்னா இது ஆபத்துக்களிலிருந்து உன்னை காப்பாற்றும். நீ இதை அணிவதனால் யார் யார் எல்லாம் சபாத் புல்லா சபத்தினா யாரெல்லாம் இதை அணிந்திருக்கின்றார்களோ அவர்கள் இறந்த பிறகு தங்களுடைய வருகின்ற சனிக்கிழமைக்குள் அவர்களுடைய ஆன்மாக்கள் புத்திரனிலிருந்து விடுவிக்கப்படும் என்று அன்னை எப்போ காட்சி கொடுத்தா? 1251இல். 1896வது ஆண்டு ஏறக்குறைய 7 2 9, 700 ஆண்டுகளுக்கு பிறகு அப்ருசோவிலே அது நிரூபிக்கப்படுகிறது. அப்போது யாரெல்லாம் உத்திரியம் போடுறீங்களோ மாதா உங்களை காப்பாற்றுவாங்க. அதைத்தான் இந்த உத்திரிய அன்னையினுடைய விழா நமக்கு கொடுக்கின்றது. எனவே ஆபத்துக்கு நடக்கின்ற போது, துன்பங்கள் வருகின்ற போது அன்னை மரியா நம்மோடு கூட இருக்கிறார், நம்மை காப்பாற்றுகிறார், நமக்கு பாதுகாவலாக இருக்கிறார். சைமன் ஸ்டாக்குக்கு அடையாளத்தை, இந்த சாக்ரமெண்டலை கொடுத்த அந்த அருள் வேண்டல் குறியை கொடுத்த அந்த அன்னை மரியா நம்மையும் ஆஸ்வதிக்க காத்திருக்கிறார். எனவே அன்னையினுடைய அருளும் நமக்கு கிடைக்க, அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளாக இருக்க தொடர்ந்து நாமும் உத்திரியம் அணிவோம். கார்மேல் மலை புனித கன்னிமரியா நம்மையும் ஆசீர்வதிப்பார்.